கண் திருஷ்டி ஒரு வீட்டில் இருந்ததுன்னா அந்த வீடு சின்ன பின்னமாயிடும், குடும்பமே பிரியும். நிறைய வீடுகளில் அந்த பிரச்சனை இருக்கும். கந்திஷ்டி வந்து ஒருத்தர் அப்படியே படுத்த படுக்கை ஆகிடும். சொந்தக்காரங்க போனே மேக்சிமம் எடுக்க மாட்டாங்க. சொந்தக்காரன் என்ன குழப்பிக்கிட்டே இருப்பான். பையன் என்ன பண்ணுறான், பொண்ணு என்ன பண்ணுது, இதுவா பண்ணுறான் அதுவா பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த கண் திருஷ்டி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொருள் இது. இப்போ வந்து ராட்சச கருடவள்ளி கிழங்கு அப்படின்னு பேர். இதில் வந்து இந்த மாதிரி பெருசாக வரும், எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ பெருசு இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெருசு. இது வந்து தீய சக்திகள் இருந்தால் கருத்து போயிடும். நீங்கள் வீட்டு வாசலில் மாட்டினாவே இது ஒன்றுமே கிடையாது. காற்று பட பட இதுலேருந்து செடி மாதிரி முளைக்கும். இது பாருங்க, முளைக்குது பாருங்க. நல்ல சக்தி இருந்தால் மாதிரி இந்த மாதிரி முளைக்கும். கெட்ட சக்தி இருந்தால் அப்படியே இது கருகி போயிடும். அப்படியேப்பட்ட ஒரு பொருள் கருடவள்ளி கிழங்கு. எதிரிகளுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு பொருள். வீட்டில் போகிறாங்க, வண்டியில் போகிறாங்க, கீழே விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகுது, இல்லை அந்த வீட்டில் துர்மரணங்கள் நடக்குது அப்படின்னா இதை வாங்கி கட்டலாம். இது வந்து ராட்சச கருடவள்ளி கிழங்கு. எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், இவ்வளோ பெருசு.